நான் நெட்டில் தேடும்போது அந்த மூலிகை பற்றி எந்த விவரங்களுமே இல்லை என்று இழுக்க அதை பற்றி நீ இப்பவே தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை நேரம் வரும்போது உனக்கே தெரியும் சொன்ன சேனாபதி அந்த பேச்சு முடிந்தது என்பது போல மலை இறங்கும் பாதையை அவனுக்கு கை காண்பித்தார் அதற்கு மேல் அவரிடம் எதையும் வாங்க முடியாது என்பதை புரிந்து கொண்டவன் வந்த வழியே இறங்கத் தொடங்கினான் ஏறும்போது இருட்டாக பயங்கரமாக தெரிந்த அந்த காட்டுப்பகுதி பகல் நேரத்தில் ரொம்பவே அழகாக இருந்தது அதையெல்லாம் ரசித்து பார்த்தவன் இப்போதான் தெரியுது இந்த சித்தர்கள் கூட்டம் ஏன் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தாங்கன்னு இவ்வளோ அழகான இடத்தை பார்த்தா யாருக்கு தான் இங்கே தங்கணும்னு மனசு வராது நினைத்து கொண்டவனுக்கு மனமெல்லாம் உற்சாகமாக இருந்தது தூரத்தில் நின்று அவன் செல்வதை பார்த்து கொண்டு இருந்த சேனாபதி இதுதான தொடக்கம் இன்னும் நீ பார்க்க வேண்டியது எவ்வளவோருக்கு ஹரீஷ் என்று அவனுக்கு கேட்காதபடி முணுமுணுப்பாக கூறினார் அதையெல்லாம் அறியாத ஹரிஷ் தன் போக்கில் சிந்தித்தபடி கொண்டிருந்தான் அப்போது திடீரென ஒரு உருமல் சத்தம் கேட்க அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தான் அங்கு அவனை முறைத்து பார்த்து கொண்டு ஒரு புலி நிற்க அவன் திகைத்து போனான் அந்த சின்ன பையனை சும்மா விளையாட்டுக்கு கிண்டல் பண்ண ஆனால் இன்னைக்கு நிஜமாவே நான் தான் புலிக்கிட்ட மாட்டிக்கிட்டேன் போலயே அந்த சேனாபதி சித்தர் எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாரு இப்போ நான் திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு யோ சித்தரே என்ன இதெல்லாம் மனதிற்குள் புலம்பியவன் இப்பொழுது அந்த புலியை எதிர்த்து போராடுவதா அல்லது தப்பித்து ஓடுவதா என்று யோசித்தான் புலியின் கண்களில் இருந்த பசியின் உக்ரத்தை பார்த்தவன் இப்போது அதனுடன் சண்டை போட்டு தன்னுடைய வீரத்தை நிரூபிப்பதை விட தப்பித்து ஓடுவதே புத்திசாலித்தனம் என்பதை உணர்ந்தான் அடுத்த நொடி கண்ணு முன்னு தெரியாமல் ஓடத் தொடங்கிய ஹரீஷ் கடைசியில் அந்த மலையின் இன்னொரு உச்சிக்கு வந்து சேர்ந்தான் அங்கிருந்த ஒரு சிறிய கல் தடுக்கிவிட ஓடி வந்த வேகத்தில் கிட்டத்தட்ட அந்த மலை உச்சியில் இருந்து தலைக்குப்புற விழப்போனான் அவன் அந்த அரை வினாடியில் அவனுடைய பெற்றோர் சந்தனா நண்பர்கள் தாத்தா அவனுடைய கனவு லட்சியம் எல்லாம் அவன் கண் முன்னால் வந்து போனது திடீரென்று அவனது இடுப்பை யாரோ பிடித்து தாக்குவது போல உணர்ந்தவன் மெதுவாக கண்விழித்து பார்க்க பெரிய தந்தங்கள் கொண்ட ஒரு யானை தன்னுடைய தும்பிக்கையால் அவனது இடுப்பை சுற்றி வளைத்து பிடித்து மேலே தூக்கிக் கொண்டிருந்தது ஹரிஷால் தான் பார்ப்பதை நம்பவே முடியவில்லை மேலே தூக்கிய யானை அப்படியே அவனை அலையக்காக தன்னுடைய முதுகில் உட்கார வைத்தது அப்போதுதான் ஹரீஷ் அந்த யானைக்கு பின்னால் நின்றிருந்த மற்ற யானைகளையும் பார்த்தான் நேற்று அவன் காப்பாற்றிய அதே யானை கூட்டம் இந்த காட்டுக்குள்ள வந்ததிலிருந்து நடக்கிறதெல்லாம் ஒரே மேஜிக்காக தான் இருக்கு இந்த யானைக்கு எப்படி தெரியும் நேற்று நான் அதை காப்பாற்றினேன்னு என்னால் இதை நம்பவே முடியல என்று ஆச்சரியத்தில் மூழ்கியவன் அப்போதுதான் தன்னை துரத்தி வந்த புலியின் ஞாபகம் வர அவசரமாக அதை தேடினான் கொஞ்ச தூரத்தில் அந்த புலி திரும்பி நடந்து போவது தெரிந்தது அவனை துரத்தி வந்த அந்த புலி யானை கூட்டம் குறுக்கே வந்தபோதே பின்வாங்கியிருந்தது அதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டவன் அந்த பெரிய யானையின் முதுகில் வசதியாக உட்கார்ந்து கொண்டான் அவனை சுமந்திருந்த யானை கம்பீரமாக முன்னால் நடக்க பின்னால் அதன் கூட்டம் வந்தது அந்த நிமிடம் ஹரீஷ் பார்க்க அரியணை ஏறுவதற்கு முன்னால் வீதி உலா வரும் ஒரு அரசனைப் போலவே இருந்தான் அந்த காட்டின் எல்லை வரை அவனை பாதுகாப்பாக கூட்டி வந்த யானை கூட்டம் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மேல் நகராமல் அப்படியே நின்று கொண்டது என்ன நின்றுட்டீங்க நாம் இன்னும் கீழே இறங்கணுமே ஹரீஷ் கேட்க அந்த யானை கூட்டம் அப்போதும் அசையாமலே நின்றது ஓ எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு இதோட உங்க எல்லாம் முடியுதா அதான் இதுக்கு மேலே நகரமாட்டீங்க ஓகே ஓகே நான் இறங்கிக்கிறேன் இனிமே புலி இங்கெல்லாம் எதுவும் வராதில்ல கேட்டுக்கொண்டே யானையிலிருந்து குதித்து இறங்கிய ஹரீஷ் தன்னை காப்பாற்றிய அந்த யானையின் முகத்தை தடவி கொடுத்தான் அதில் குஷியான அந்த யானை தும்பிக்கையால் மீண்டும் அவனை தூக்க அதன் நெற்றியில் முத்தமிட்டவன் தன்னை கீழே இறக்கிவிடச் சொன்னான் யானையும் அவன் சொன்னபடியே செய்ய அந்த மொத்த யானை கூட்டத்திற்கும் முன்னால் வந்து நின்றவன் இடுப்பு வரை குனிந்து அவைகளுக்கு நன்றி சொன்னான் தும்பிக்கையையும் தலையையும் மாட்டி அவனுடைய நன்றியை ஏற்றுக்கொண்ட யானைகள் அப்படியே திரும்பி காட்டின் உள்பகுதியை நோக்கி நடக்கத் தொடங்கின இந்த ரெண்டு நாள்ல இன்னும் எனக்கு எத்தனை அனுபவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல வாய்விட்டு சொன்ன ஹரீஷ் கிட்டத்தட்ட அந்த மலையின் பாதி தூரத்தை கடந்து விட்டதை கவனித்தான் அதன் பிறகு மிக எளிதாக கீழே இறங்கியவன் தன்னுடைய கார் நிற்கும் இடத்தை வந்தடைந்தான் அப்போது வரை அவனுக்கு சுத்தமாக பசியே இல்லை சேனாபதி கொடுத்த மூலிகை எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொண்டவன் அதை ஒட்டி சேனாபதி சொன்ன விளக்கத்தையும் நினைத்து பார்த்தான் அவர் சொல்றதும் சரிதான் பசி தூக்கம் காதல் காமம்ங்கிற அடிப்படை உணர்ச்சியை தொலைச்சிட்டு இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன பிரயோஜனம் ஆனா இந்த மாதிரி ஆபத்துல மாட்டிக்கும் போது அந்த மூலிகை யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதை பத்தி மறுபடியும் அவங்க கிட்ட பேசணும் என்று முடிவெடுத்தான் என்ன டவுங்கார தம்பி காலையில் நேரமாவே மலையில் ஏறி பரிகாரத்தை முடிச்சுட்டு வந்துட்டீங்க போல என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்த ஹரீஷ் அங்கு நேற்று இரவு தான் சந்தித்த ஊர்க்காரர் நிற்பதை பார்த்தார் ஆமாம் சார் என்று சிரித்தபடி அவன் பதில் கூற இனி ஒன்னும் கவலைப்படாதீங்க எல்லாம் நல்லதே நடக்கும் சீக்கிரமா உங்களுக்கு கல்யாணமாகி புள்ள குட்டின்னு வாழ்வீங்க அம்மா அவன் நம்பிக்கையோடு இருக்க சொல்லுங்க அப்படியே நான் உங்களை கேட்டேன்னு சொல்லுங்க என்று அவனது குடும்பத்தோடு நீண்ட காலம் பழக்கம் உள்ளது போல பேசினார் அந்த கிராமத்து மனிதரின் யதார்த்தமான பாசத்தில் நெகிழ்ந்து போனான் ஹரீஷ் நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதான் ஆனால் இதுக்காக நான் புதுசாக இன்னொரு கல்யாணம் பண்ண போனா என் பொண்டாட்டி என்னை கொலையே பண்ணிடுவா என்று மனதிற்குள் நினைத்தவன் வெளியில் கண்டிப்பாக சொல்றேன் சார் என்று மட்டும் கூறினான் சரிங்க தம்பி ரொம்ப தூரம் கார் ஓடிட்டு போனோ பார்த்து கவனமாக போங்க என்று கூறிவிட்டு அவர் தன் போக்கில் செல்ல தொடங்க ஏதோ நினைத்துக்கொண்ட ஹரீஷ் ஒரு நிமிஷம் என்று கூறி அவரை தடுத்து நிறுத்தினான் என்ன தம்பி என்று அவர் கேட்க ப்ளீஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க வரேன் என்றவன் வேகமாக ஓடிச்சென்று அங்கிருந்த அந்த சிறிய கடையில் பை நிறைய தின்பண்டங்களை வாங்கி வந்தான் அதை அவர் கைகளில் கொடுத்தவன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க சார் என்று கூறிவிட்டு அவர் மறுத்து பேசும் முன் தன்னுடைய காரில் வந்து ஏறினான் அவர் ஆச்சரியத்தோடு அவனை பார்த்து கொண்டிருக்க ஹரீஷ் சந்தோஷமாக அவருக்கு கையசைத்துவிட்டு தன்னுடைய காரை எடுத்தான் இதுவரை அவன் வாழ்க்கையில் சந்தித்த மனிதர்கள் ஒன்று அவன் பணக்காரன் என்று தெரிந்து மரியாதை கொடுப்பார்கள் இல்லையென்றால் உண்மை தெரியாமல் அவனை மோசமாக நடத்துவார்கள் அவன் பழகிய பெரும்பான்மையானோர் அப்படித்தான் இருந்தார்கள் அதனால் அவனுடைய நண்பர்களுக்கு அடுத்து எதையும் எதிர்பார்க்காமல் அவனிடம் அக்கறை காட்டிய அந்த கிராமத்து மனிதரை அவனுக்கு பிடித்து போனதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை காரை சென்னை நோக்கி திருப்பியவனுக்கு இந்த உலகமே புதிதாக தெரிந்தது போல இருந்தது நேராக தன் ஃப்ளாட்டிற்கு சென்றவன் ரேவதியை சமைத்து தரச் சொல்லி அவரின் கைப்பக்குவத்தில் வயிறார சாப்பிட்டான் அதன் பிறகு தன்னுடைய அறைக்கு சென்றவன் எதை பற்றியும் யோசிக்காமல் நிம்மதியாக உறங்கிப் போனான் அடுத்த நாள் காலை எழுந்தவன் நிகிதாவிற்கு போன் செய்து கம்பெனி பற்றிய விஷயங்களை கேட்டுக்கொண்டே வெளியே வந்தான் அவனை பார்த்த ரேவதி அன்றைக்கு வீடு பார்க்க சென்றபோது திலகா பேசிய விதத்தை ஹரிஷிடம் கூறலாமா என்று நினைத்தார் ஆனால் அதனால் சந்தனாவிற்கும் அவனுக்கும் பிரச்சனை அதிகமாகிவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்து அமைதியாக இருந்து விட்டார் அதே நேரத்தில் ரேவதியின் நல்ல எண்ணத்திற்கு நேரெதிராக சந்தனாவின் மனதில் ஹரிஷை பற்றிய விஷத்தை விதைத்துக் கொண்டிருந்தார் திலகா ஹரிஷ் சொன்னது போலவே நிக்கிதா சந்தனாவை அழைத்து ஸ்கிரீன் டெஸ்டுக்கு ஏற்பாடு செய்தாள் ஏஜே ஃபேமிலியும் மீடியா லைனில் இருந்ததால் சந்தனாவிற்கு அங்கு நடக்கும் விஷயங்களைப் பற்றி நன்றாக தெரியும் அதனால் அவர்கள் சொன்னதை ஈஸியாக உள்வாங்கி சிறப்பாக செய்தாள் அந்த நிகழ்ச்சியின் டைரக்டருக்கும் அவள் தொகுத்து வழங்கும் விதம் பிடித்து போய்விட உடனடியாக ஓகே சொல்லிவிட்டார் சொந்த வாழ்க்கையிலும் பிசினஸிலும் மிகப்பெரிய பிரஷரில் இருந்த சந்தனா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தாள் இந்த வேலை அவளுக்கும் பிடித்திருக்க கொஞ்ச நாள் பிசினஸில் இருந்து விலகி இதில் மட்டும் கவனம் செலுத்த முடிவு செய்தாள் ஹரிஷிடம் இதை பற்றி பேசலாம் என்று நினைத்தவள் இதுவரை சந்தனா செய்ய நினைத்த எதையும் அவன் தடுத்ததில்லை என்பதால் அதற்கு மேல் தயங்காமல் அந்த வேலையில் உடனடியாக சேர்ந்தாள் தியானா மீடியாவைச் சேர்ந்த அந்த பிரபலமான தொலைக்காட்சி சேனலில் அவள் தொகுத்து வழங்கிய லைவ் நிகழ்ச்சி முதல் நாளே மிகப்பெரிய ஹிட் அடித்தது நிக்கிதா ஹரிஷிடம் அந்தச் செய்தியை பகிர்ந்து கொள்ள அவனும் சந்தனாவிற்காக சந்தோஷப்பட்டான் அந்த ஹாஸ்பிடல் பிரச்சனையை இருவரும் ஒரு வழியாக பேசி தீர்த்திருக்க இப்போது மறுபடியும் சந்தனா ஏன் அவனுடன் பேசுவதை தவிர்க்கிறாள் என்பது ஹரிஷுக்கு புரியவில்லை விக்டருடன் பழகுவதற்காக போலீஸ் ஸ்டேஷன் போய்விட்டு வந்த பிறகு திவ்யாவிற்காக அடிப்பட்டது மூலிகையை தேடி மலைக்கு சென்று வந்தது என அவனும் பிஸியாகவே இருந்ததால் சந்தனாவை நேரடியாக சந்தித்து அவனால் பேச முடியவில்லை அது கடைசியில் திலகாவிற்கு சாதகமாக அமைந்தது அந்த சிறிய காஃபி ஷாப்பிற்குள் நுழைந்த சந்தனா கண்களால் தன் தாயை தேடினாள் அவளை பார்த்ததும் கையசைத்து அழைத்த திலகா சந்தனா எதிரில் அமர்ந்ததும் வாயெல்லாம் பல்லாக சிரிப்புடன் பேசத் தொடங்கினார் சந்தனா நீ டிவி ப்ரோக்ராம் பண்ண போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை உன்னை சேனலை பார்த்துட்டு எவ்வளோ பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே நீ ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்ட அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்று திலகா சந்தோஷமாக பேசிக்கொண்டே போக சந்தனா எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அமர்ந்திருந்தாள் இதுக்கு தான் என்னை வர சொன்னிங்களா சரி நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கன்னா நான் கிளம்பலாமா அவள் முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு சொல்ல நீ ரொம்ப மாறிட்ட சந்தனா என்றார் திலகா அம்மா ஆல்ரெடி இதை பத்தி நம்ம நிறைய பேசியாச்சு நான் ஏற்கனவே நிறைய நொந்து போயிருக்கேன் இப்ப நீங்களும் சேர்ந்து என்னை கஷ்டப்படுத்தாதீங்க என்றவள் என்னதாமா வேணும் உனக்கு என்று ஒரு சலிப்புடன் கேட்டாள் நீ நினைக்கிற மாதிரி எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஆனா தான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் நீ பெருசா உலகத்துல இல்லாத புருஷன்ன பெருமை பிரித்திக்கிறிய அவன் என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியுமா ரவுடி மாதிரி ரோட்ல கூட சண்டை போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான் அதை பத்தி உன்கிட்ட ஏதாவது சொன்னானா என்று திலகா நக்கலாக கேட்க சந்தனா அதிர்ந்து போனாள் சத்தியமாக அவள் இதை எதிர்பார்க்கவில்லை திவ்யாவிற்காக அவன் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்த விஷயம்தான் அவளுக்கு தெரியுமே தவிர அதற்கு முன்பாக அவன் ஜெயிலுக்கு போய்விட்டு வந்தான் என்ற விஷயம் உண்மையிலேயே அவளுக்கு பெரிய அதிர்ச்சியை தந்தது கூடவே ஏமாற்றமாகவும் இருந்தது அவளுடைய ரியாக்ஷனையே பார்த்து கொண்டிருந்த திலகாவிற்கு இந்த விஷயம் இதுவரை சந்தனாவிற்கு தெரியவில்லை என்பது புரிந்தது சந்தனா இப்படி திடீரென்று டிவி ஸ்டார் ஆவாள் என்று எதிர்பார்க்காத திலகாவின் மனதில் புதிதாக சில ஆசைகள் முளைவிட்டிருந்தது அதன்படி இப்போது எப்படியாவது அவளை மறுபடியும் தன்னுடைய வீட்டிற்கு வரவழைத்து விட்டால் சந்தனாவின் பிரபலத்தை வைத்து சொந்தக்காரர்களின் மத்தியில் பெருமையோடு வாழலாம் என்று கனவு கண்டார் ஆனால் சந்தனாவை எப்படி கன்வின்ஸ் செய்வது என்று அவர் யோசிக்க அப்போதுதான் அவருக்கு லட்டு போல ஒரு செய்தி கிடைத்தது அதுதான் ஹரிஷ் ஜெயிலுக்கு போன விஷயம் ஹரீஷ் கடை வீதியில் வைத்து விழி சொன்ன நபரை அடித்த போது அந்த இடத்தில் தெலகாவின் உறவினர் ஒருவரும் இருந்தார் அவர் எதேச்சையாக நேற்று தெலகாவை சந்திக்கும் பொழுது என்ன திலகா ஜெயிலுக்கு போனவன் மருமகம் வந்துட்டாரா என்று கேட்க தெலகாவிற்கும் இதே போல அதிர்ச்சியாகத்தான் இருந்தது என்ன உளறிட்டு இருக்கீங்க என்று அவள் கோபமாக கேட்க நான் உளர்றனா போலீஸ் வந்து உன் மருமகனை ஜீப்ல ஏத்திட்டு போனதை நான் தான் ரெண்டு கண்ணால பாத்துட்டு இருந்தேன் என்றவர் அன்று மார்க்கெட்டில் நடந்த எல்லாவற்றையும் கண் காது மூக்கு வைத்து திலகாவிடம் சிறப்பாக வத்தி வைத்து விட்டு சென்றிருந்தார் சும்மாவே ஆடும் திலகாவிற்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்க அதன் பிறகும் அமைதியாக இருப்பாரா என்ன முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது